நேற்று கீழே ஓரம் எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தோம். சரி, இன்றைக்கி மேலே தழைகள் அதிகமாக இருக்கிற மரங்களை க்ளீன் பண்ணலாம் சொல்லிட்டு இந்த மரத்துக்கு மேலே ஏறினேன். ஒரு கிளை பார்த்தீங்கன்னா வெட்டிட்டேன், கீழே விழுந்துடுச்சு. சரின்னு ரெண்டாவது கிளையை வெட்டிகிட்டே இருக்கும் போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு செங்கொழுவி வந்து உதட்டோரம் டச் பண்ணிட்டு போயிடுச்சு. என்னடான்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா இந்த பனை மரத்தில் ஒரு பெரிய குளவி கூடு. அல்லு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 2 அடிக்கு நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய கூடு இருக்குது. ஸோ இடையந்து பார்க்கும்போது தான் இந்த கூடு தேன் கூடு மாரி எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். ஸோ மழை வேறு சாரல் அப்படியே வீசிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த ரவுண்டு ஃபுல்லாமே அந்த கூடு தான். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான், இந்நேரம் நான் காலி ஆகிருப்பேன். ஸோ இது உள்ளே போயிட்டு வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வழி அங்கே பாருங்க, சின்னதாக தெரியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்த குளவி கொண்டு இருந்தனால வேறொரு இடத்துல இருக்கிற தழைகளை வெட்டி போட்டிருக்கேன். ஸோ இதை மாட்டுக்கு நாம் கொடுக்கணும். வெட்டின கிளைகளில் இருக்கிற தழைகளை நம்ம மாடுக்கு எடுத்தாந்து போட்டாச்சு. அதுங்க உணவுக்காக சாப்பிடுது. நேற்று பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுது, காலையில் மழை பெஞ்சுது. அதனால் கரும்பு எதுவும் இல்லாததுனால பார்த்தீங்கன்னா ஸோ தழைகளை மாட்டுக்கு இப்போ வெட்டி போட்டுட்ருக்கேன்.